வணக்கம், இது உங்கள் simple tamil facts channel. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் வந்து உங்களை தங்கம் நிறைய சேரணுமா, தாராளமாக சேரணுமா, அதுக்கு ஒரு சில வழிபாடு பண்ணுங்கள். அது எந்த மாதிரி வழிபாடு, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் உங்களோட பேச போகிறேன். இப்போ நம்ம பணத்திற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரோமோ அதே அளவுக்கு நம்ம தங்கத்துக்கும் மு முக்கியத்துவம் கொடுப்போம். தங்கம் வந்து வாங்கி நிறைய பேர் வீட்டில் வச்சுப்பாங்க. ஒரு சிலர் வந்து அதை போட் எங்கேயாவது ஃபங்க்ஷன்லாம் போட்டு போகணுன்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் வீட் நான் வாங்கினது எதுக்கு, போடுறதுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கூட போட்டுப்பாங்க. ஒரு சிலர் போட மாட்டாங்க. நான் கஷ்டப்பட்டு வாங்கினேன் தேஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அழகுக்காக வீட்டுக்குள் பீரோலே வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய பிஹேவியர் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் அனுபவிக்க வேணாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது அவங்கவுங்களுடைய அனுமானம், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அப்படி அனு அவங்க போடாமல் கூட அந்த தங்கத்தை பத்திரமா வச்சுருப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த நகை வந்து அடமானத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு வாங்கணுமே, ஒரு நாள் கூட போடலையே, இப்போ போயிட்டு அடமானத்துக்கு போதே இந்த புது நகை அப்படின்ட்டு ரொம்ப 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 அவங்க மன கஷ்டப்படுவாங்க. சே, நான் எனக்காவது ஒரு நாளைக்கு ஆசை கூட போட்டு பார்க்கலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இப்போது தங்கத்தை வாங்கி அதை முழுமையாக அனுபவிக்காமல் அது அடகு கடைக்கு போகும்போது கஷ்டப்படுவாங்க இல்லையா? அவங்களுக்கு ஸ்வர்ண தோஷம் இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. அவங்களால மட்டும்தாங்க நகையை வாங்க முடிஞ்சால் கூட நகையை போட்டு அழகு பார்க்க முடியாது. அந்த ஸ்வர்ண தோஷம் யாருக்குமே வரக்கூடாது. அந்த தோஷம் வந்தால் நமக்கு என்றைக்குமே நகை போடக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கவே இருக்காது. நம்ம தூரம் நின்று பார்க்கலாம், அழகாக இருக்குது அந்த நகைங்கள்லாம் பார்க்கலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம போட்டு அழகு பார்த்தா தானேங்க அது ஒரு சந்தோஷமே இருக்குது இல்லையா? ஆனால் நம்ம வாங்கி வேறு ஒருத்தவங்க அனுபவிக்கும் போது நமக்கு கஷ்டமாக தானே இருக்கும். அதனால் இந்த இந்த மாதிரி ஒரு ஸ்வர்ண தோஷம் இருந்தால் மட்டும்தான் இந்த நிலைமை இருக்கும். இப்போது இந்த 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 தோஷத்தை நீக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்?
அவங்களால தங்கம் வாங்க முடியும், ஆனால் போட முடியாது. அதை முழுமையாக நீக்கணும்னா அதுக்கு பரிகாரம் ஒரு சில வழிபாடு நம்ம பண்ணணும். அதுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, நம்ம வந்து டெய்லி இந்த நம்பி பதிகம் அப்படின்ற ஒரு ஒரு பதிகம் இருக்குங்க. அதை வந்து தினமும் பாராயணம் செய்யலாம். அப்படி செய்யும்போது சிவபெருமானின் அருளால் தங்கம் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். அப்படி தங்கம் வாங்கும் பட்சத்தில் முதல்ல நம்ம திருமாங்கல்யத்தை வாங்கி அந்த மாங்கல்யத்தை அம்மனுக்கு தானமாக தர வேணுங்க. நம்ம வந்து இந்த மாதிரி தோஷம் இருந்ததுன்னா இப்போ சொன்னேன் இல்லைங்களா, மாங்கல்யம் திருமாங்கல்யத்தை வாங்கி அம்மனுக்கு தானமாக தரணும்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏதாவது ஒரு ஏழை பெண் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு திருமணத்திற்கு நம்ம தானமாக இந்த திருமாங்கல்யத்தை தரலாமாங்க. இதை இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா நமக்கு ஸ்வர்ண தோஷம் சுத்தமாக போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தங்கத்தை வாங்கி நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு போடக்கூடிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். நம்ம அதுக்கப்புறம் எங்கேயாவது ஃபங்க்ஷன்லாம் போகும்போது நம்ம அழகாக போட்டு போகலாம். அதோட அவிட்ட நட்சத்திரம் வருது இல்லையா, என்னைக்குன்னு பாருங்கள் கேலண்டரில். அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வர நாளில் நம்ம தங்கம் வாங்கினா அந்த தங்க நகையை வீட்டிற்கு எடுத்து வந்து ஒரு சுத்தமான வெள்ளி துணியில் வைத்து மூட்டையாக கட்டி அதை ஒரு உப்பு பானைக்குள் வைத்து விட வேண்டுங்க. அவிட்ட நட்சத்திரம் வந்து செவ்வாய்க்கிழமையில தங்கம் வாங்கினா ரொம்ப நகை சேருமாங்க. அதுக்கப்புறம் அந்த உப்பு பானைக்குள்ளே நம்ம நகையை வந்து இது மூட்டை கட்டி வச்சோம் இல்லையா, ஒரு நாள் முழுசும் அதில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த உப்பு பானைக்குள்ளேருந்து அந்த நகையை எடுத்துருங்க. எடுத்துட்டு பசும்பால் இருந்தால் அந்த எடுத்து அந்த தங்க நகை வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தங்க நகையை எடுத்து பசும்பால் இல்லைன்னா பன்னீரில் போட்டு சும்மா ஒரு அல ஒரு ஒரு இது அப்படி கழுவி விட்டுடுங்க. அப்புறம் ஈரம் இல்லாமல் தொடச்சிடுங்க. இந்த மாதிரி தொடச்சிட்டு அந்த தங்க நகையை வீட்டில் இருக்கும் அம்மன் படத்திற்கு ஃபஸ்ட்டு நம்ம மாட்டணும் போட்டு, அதாவது அணிவிக்கணுங்க. அலங்காரம் செய்து கற்பூர தீபம்லாம் காமிக்கணும் சாமி படத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த வாங்கிட்டு வந்திருக்கோம் இல்லையா நகையை, இந்த மாதிரி கழுவி இருக்கோம் இல்லையா, பன்னீரில் இல்லைன்னா பசும்பாலில் போட்டு உப்பில் வச்சு அதை சாமிக்கு தான் முதல் முதல்ல நம்ம போட்டு அலங்கரிக்கணுங்க. அதுக்கப்புறமா தான் அன்றைக்கி ஃபுல்லாக தங்க நகை அம்மன் படத்துலேயே இருக்கட்டும். அப்புறம் மறுநாள் காலை எழுந்து எப்பவும் போல் பூஜையை செஞ்சுட்டு அந்த தங்க நகையை எடுத்து இப்போது நீங்கள் உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே கூட போட்டுக்கோங்க, போட்டு அழகு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா தங்கம் வாங்கும் யோகம் நமக்கு கிடைக்கும். வாங்கின தங்கமும் நிலையாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வந்து தங்க நகை இருக்கு இல்லையா, தங்க நகையை ஒரு சிலர் வந்து அங்கேயே கடையிலேயே போட்டு பார்ப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒரு சிலர் வீட்டுக்கு சென்டிமெண்ட் பார்க்குறவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வர வழியில் ஏதாவது கோயில் இருந்ததுன்னா கோயிலாண்ட வச்சுட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. இல்லை ஒரு சிலர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அவங்கவுங்க வீட்டு சாமி படத்தில் வைப்பாங்க. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த நகையை வந்து நம்ம ஏன் உப்பு பானைக்குள்ளே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம கடைக்கு போய் ஒரு நகை வாங்குவோங்க. அதே மாதிரி அந்த கடையில் நிறைய பேர் வந்திருக்கலாம் நகையை வாங்குறதுக்கு. இப்போ நம்ம வாங்கின நகையை அவங்களும் ஆசைப்பட்டிருக்கலாம். எவ்வளோ பேர் வருவாங்க போவாங்க. அதில் அவங்க ஆசைப்பட்டிருக்கலாம் இந்த நகையை வாங்கணுமே அப்படின்ட்டு. அவங்களால இப்போ நம்ம வாங்கின நகையை அவங்க ஆசைப்பட்டிருக்கலாம். ஆனால் வாங்க முடியாத சூழ்நிலையாக போயிருக்கும் அவங்களுக்கு. ஸோ அப்போ மனசு கஷ்டப்பட்டு போயிருப்பாங்க. சரி, அந்த நகையை வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், என்னால் முடியவே இல்லை, சே மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? அவங்களுடைய அந்த வயிற்றெரிச்சல் சொல்லுவோம் இல்லையா, பொறாமை, கண் திருஷ்டி, அது வந்து இந்த நகையில் இருக்குங்க. அந்த நகையை தான் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வருவோம். அப்போ என்ன ஆகும், அந்த நகையை நம்ம போடும்போது அது நமக்கு நல்ல வழியில் யூஸ் ஆகுமா? கண்டிப்பாக ஆகாது. ஸோ அதனால தான் நம்ம நகை வாங்கிட்டு வந்தோம்னா அந்த திருஷ்டி தோஷத்தெல்லாம் போக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம உப்பில் வைக்கிறோம். வச்சுட்டு அதை வந்து அப்புறமா வாஷ் பண்ணி நம்ம சாமிக்கு முதல்ல போட்டு அலங்கரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போட்டுக்கணும். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு நாள் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு எடுத்து நீங்கள் எங்கே லாக்கரில் வைக்கணுமோ சேஃப்டி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம வீட்டில் தங்க நகை நிறைய சேருங்க. அதே மாதிரி யாருக்குமே எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலையும் தங்க நகையை இரவல் கொடுக்காதீங்க.